எனக்கு பெயின் தெரியவே இல்லை டோட்டலா. இதை பத்தி மற்றவங்க பயப்படுற மாதிரி இருக்கலாம், ஆனா எனக்கு அந்த பெயின் கொஞ்சம் கூட தெரியல. அது பயப்பட வேண்டிய தேவையே இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திரு மாதசுந்தரம் ஐயா இருக்காங்க. வணக்கம் சார். ஸோ சாருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 66 வயசு ஆகுது. சென்னை அரக்கோணம்ல இருந்து நம்ம மருத்துவமனைக்கு இவங்க போன மாதம் இறுதியில பற்கள் பிரச்சனைக்காக வந்திருந்தாங்க. சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாயில நிறைய பற்கள் இருந்தது. பின்னாடி எல்லா கடவா பல்லையுமே அவங்க ஏதாவது ஒரு சிகிச்சை பண்ணியிருந்தாங்க, வேர் சிகிச்சை பண்ணியிருந்தாங்க, இல்ல பிரிட்ஜ் சிகிச்சை பண்ணியிருந்தாங்க. முன் பற்கள் வந்து ஈறுகள் பிரச்சனையினால பலவீனமா இருந்தது. ஸோ பல் சொத்த பிரச்சனையும் இருந்தது, ஈறு பிரச்சனையும் இருந்தது. அவங்களுக்கு நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்போ எந்த பல்ல சுத்தியுமே வந்து முழுவதுமா எலும்பு இல்லை, எலும்புகள் ரொம்ப பலவீனமா தேஞ்சு போயிருந்தது. சாருக்கு நம்ம மேல்கீழ் தாடையில அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு ஒரே நாள்ல இம்பிளான்ட் பொருத்தி 5 நாட்கள்ல பிக்சடா வந்து பற்கள் வந்து கொடுத்துருந்தோம். சார் இப்ப செக்கப்காக வந்திருக்காங்க. அவங்களோட இந்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சார், சிகிச்சைக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்தது சார்?
எனக்கு வந்து நான் அதுக்கு முன்னாடியே இங்க வரத்துக்கு முன்னாடியே ஒரு நான் 5-6 வருஷத்துக்கு வந்து இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் என்னோட இங்க அங்க நான் தங்கி இருக்கிற அரக்கோணத்திலேயே நான் ஒரு டாக்டர் பண்ணாங்க. அவங்க லேடி டாக்டர். அங்க ஒரு அது செய்யறதுக்கு அவங்களுக்கும் சில இது முடியாது. கொஞ்சம் ஒரு இன்னொரு ஜென்ஸ் டாக்டரை வர வச்சு அவங்க பண்ணினாங்க. ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு பல்லு ரூட் கனால் பண்ணியிருக்கேன் நான் ஒவ்வொரு இதுக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஒரு 4-5 வருஷத்துல ஒரு டோட்டலா ஒரு 7 பல்லுக்கு இந்த மாதிரி ரூட் கனால் பண்ணியிருக்கேன். அவங்க அதுதான் சொல்லியிருக்காங்க எனக்கு, ரூட் கனால் பண்ணினாக்க கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தனா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதால அதை பண்ணிட்டேன். இப்போ எனக்கு வந்து அந்த இந்த மாதிரி புது மெத்தட் இருக்குங்கிறது எனக்கு அந்த பீரியட்ல எனக்கு தெரியாது. எனக்கு இந்த இம்ப்ளான்டிங்கிறது எனக்கு என்னன்னே தெரியாது எனக்கு அந்த நேரம். அவங்களும் வந்து அதை சொல்லலை. அப்போ அதுக்கப்புறம் நான் எதேர்ச்சியா வந்து ஒரு ஆன்லைன்ல பார்த்தேன், நான் செல்போன்லயே பார்த்தேன் நான். ஸோ இந்த மாதிரி ஒன்று இருக்கு டாக்டர், ஒரு நியர்லி ஒரு 4-5 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆகும், பட் அது பண்ணிக்கலாமான்னு அவங்க வந்து ஐயோ அது வந்து பல்ல ரொம்ப ஓவரா ஸ்ட்ரெயின் பண்ணி பல்லெல்லாம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெயினா இருக்கும். அதுக்கு பதிலா இது பண்ணிக்கிறது தான் உங்களுக்கு நான் வந்து இப்போதைக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சரி அதை பண்ணியிருந்தாங்க. எனக்கும் சரின்னு சரி இப்போதைக்கு பெயின் சரியா போனா போதுங்கிற மாதிரி நான் பண்ணிட்டு இருந்தேன் நான். அப்புறம் வந்து ஒரு பர்டிகுலர் வந்து 7 பல்லுக்கு பண்ணினதுக்கு அப்புறம் ஒரு பல்லு இடது பக்கம் ஒரு ஏற்கனவே ரூட் கனால் பண்ணின பல்லு உடஞ்சி போச்சு, உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. அப்புறம் அதை வந்து திரும்பவும் அதே பல்லையே வந்து திரும்பவும் அதை ஃபிக்ஸ் பண்ணாங்க, அதே இடத்துல ஃபிக்ஸ் பண்ணாங்க. அது 1 or 2 டேஸ்ல மறுபடியும் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதை விட்டாங்க, அது வேற ஏதாவது ஐடியா பண்ணி பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் வலது பக்கம் 2 பல்லு கடவா பல்லு, ஒரு பல்லு சொத்தையா இருந்தது. ஸோ அதை பிடுங்கியாச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பல்லு தான் இருந்தது வலது பக்கம், ஒரு கடவா பல்லு. அது வந்து ஒரு லாஸ்ட் ஒரு 7 to 8 months அந்த ஒரு கடவா பல்லை வச்சு மட்டும்தான் வச்சு நான் வந்து எல்லாம் எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டுட்டு இருந்தேன் நான். கடிக்கிறதுக்கெல்லாம் எல்லாமே அந்த ஒரு பல்லு தான். ஸோ அது கூட என்ன ஆச்சுனாக்கா கொஞ்சம் ஒரு few months, 1 or 2 months முன்னாடி ஆட்டம் ஆட ஆரம்பிச்சிருக்கு, அது ஆட ஆரம்பிச்சிருக்குது ஒரு லைட்டா. ஸோ அது அது இவங்களும் என்ன சொல்லிட்டாங்க, இதுக்கு ஃபர்தரா வந்து அதுக்கு எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொன்னதுனால சரி வேற என்னதான் இருக்குங்கிறதுக்கு நான் இது ஏற்கனவே பார்த்த அந்த இம்ப்ளான்டிங்கை வந்து இன்னும் தீவிரமா பார்க்க ஆரம்பிச்சேன். நெட்ல பார்த்ததுல டாக்டர் சந்தியா மேடத்தோட யூடியூப் பார்த்தேன், நல்லா கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது பார்த்த உடனே எனக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் இன்னும் 2 வீடியோ கூட பார்த்தேன் நான். அதில் பேஷண்ட்ஸுங்களோட டிஸ்கஸ் பண்றது, கேள்வி கேட்கறது, இந்த அவங்க சொல்றது, அப்புறம் அதுக்கு அமௌண்ட் எவ்வளவு ஸோ அதுலயே சொல்லியிருந்தாங்க எவ்வளவு ஆகும்னு. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு இது ஒன்றும் பெரிய அமௌண்ட் கிடையாது நமக்கு, சம்பாதிக்கிறது எதுக்கு, நமக்கு நம்ம உடம்பு கவனிச்சுக்கிறதுக்கு தான். அதனால அது சரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் அட்ரஸ் எல்லாம் பார்த்துட்டு நான் இங்க வந்தேன். அப்பா இந்த மாசம் போன மாசம் கடைசியில வந்தேன். அதுக்கப்புறம் 6ஆம் தேதி இன்னைக்கு அது ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணாங்க, எந்த பெயினும் தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற ட்ரீட்மெண்ட்டையும் அடுத்தடுத்த நாள்லயே நான் தொடர்ந்து கண்டினியூஸா பண்ணி ஒரு வேலையும் இல்லாம 6வது நாள் வந்து எனக்கு முடிச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு எந்த பெயினும் தெரியல எனக்கு. இன்னும் ஒரு 5-6 4-5 மாசத்துல எனக்கு நல்ல பர்மனன்ட் பல்லும் ஃபிக்ஸ் பண்ண போறாங்க. ஸோ இந்த ஆஸ்பத்திரிக்கு டாக்டர்ஸ் எல்லாம் எனக்கு மிக மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணதுக்கு. இப்போ நீங்கள் வந்து நம்ம டெம்பரரி பல்லு தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டெம்பரரி பல்லு ஃபிக்ஸ்டாக கொடுத்துருக்கோம். இப்போ ஃபிக்ஸ் பண்ணி இந்த கொஞ்ச நாள் நீங்கள் என்னெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க சார்? நீங்கள் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ என்னெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க சார்?
நான் சாதாரணமா ரைஸ், வேக வச்ச சாப்பாடு, சாம்பார், ரசம், இந்த தயிர் சாதம், இந்த வாழைக்காய் கறி, இந்த கேரட் கறிலாம் வெந்தது இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன் நான். மற்றபடி ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம் சாப்பிடுவேன், இது திராட்சைப்பழம் சாப்பிடுவேன், இதுவும் சாப்பிட்றேன் நான். சாப்பிட்றது நல்லா வெந்த பொருள் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் இப்போதைக்கு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சாப்பிட்றதுல.
Okay sir. So நிறைய பேர் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரே நாள்லயே இத்தனை பல்லு எப்படி எடுக்கிறது, ஒரு பல்லு எடுத்தாலே வந்து கண்ணுல ஏதாவது பாதிக்கும் அப்படிலாம் வந்து நிறைய வெளியில சொல்றாங்களே, ஒரே நாள் இத்தனை பல்லு எடுத்துட்டு எப்படி பண்றது, இது பாதுகாப்பானதா அப்படின்னு நிறைய சந்தேகம் இருக்கு. அவங்களுக்கு என்ன சொல்றது?
அதான் நான் வந்து அன்னைக்கு 6ஆம் தேதி அன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. பல்லு ரிமூவல் பண்ணும்போது நல்லா அதுக்கு தகுந்த வலி தெரியாம இருக்கிறதுக்கு அந்த மருந்து போற ஊசி போட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு பெயின்னு தெரியல. ஒரு ஜஸ்ட் 1 hour தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள எல்லா பல்லும் ஒரு வலியும் இல்லாம எனக்கு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமும் அதுக்கு வேணுங்கிற அந்த ட்ரில்லிங் ஒர்க், அந்த இது அந்த ஸ்க்ரூ பண்றது, அது எல்லாத்தையும் கூட அன்னைக்கே முடிச்சுட்டாங்க. அதுக்கு எனக்கு பெயின் தெரியவே இல்லை டோட்டலா. இதை பத்தி மற்றவங்க பயப்படுற மாதிரி இருக்கலாம், ஆனா எனக்கு அந்த பெயின் கொஞ்சம் கூட தெரியல. அது பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. அது வலி வருமோ, பல்ல பிடுங்கிறதுனால ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோங்கிற எண்ணமே தேவையில்லை. எந்த வயசுல இருக்கிறவங்களுக்கும் இது வந்து இந்த ட்ரீட்மெண்ட் இந்த வந்து சர்வ சாதாரணமா பண்றாங்க இங்க இந்த ஆஸ்பத்திரியில.
ரொம்ப நன்றி சார். நிச்சயமா வந்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப நன்றி sir. Thank you sir. Thank you.
ரொம்ப நன்றி மேடம்.